வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு பெரிய ரகசியத்தை பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை நினைத்து வேண்டுதல் செய்வது என்பது எல்லோருடைய பழக்கம். சில சமயம் நாம் வேண்டும் வேண்டுதல் நிறைவேறும். ஆனால் சில சமயம் நாம் வேண்டும் வேண்டுதல் நிறைவேறாது என்பது நமக்கு முன்பே தெரியும். அந்த அறிகுறிகளை தெரிந்து கொண்டால் நம்முடைய மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அது என்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் முருகரை மனதார வேண்டும் போது திடீரென யாராவது வந்து ஓம் முருகா, ஓம் சரவணபவா என்று கூறினால் உங்கள் வேண்டுதல் முருகன் ஏற்றுக்கொண்டார் என அர்த்தம். அடுத்து கோயில் செல்லும் வழியில் மயில் காட்சி தந்தால் முருகர் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். அடுத்து ஆறு முகம் கொண்ட சின்னம் எங்காவது தோன்றி உங்கள் கண்ணில் மட்டும் பட்டால் கட்டாயம் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உங்களுக்கு மட்டும் முருகர் உங்களுடன் பேசுவது போல கேட்டால் கட்டாயம் முருகர் உங்களுடன் பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம். மனமுருகி முருகனை வேண்டும் போது கண்ணீர் மாலை மாலையாக வந்தால் முருகர் உங்களிடம் உரையாடுகிறார் என்று தான் அர்த்தம். முருகனிடம் வேண்டும் போது பல்லி சத்தமிட்டால் கட்டாயம் உங்கள் வேண்டுதல் முருகர் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். கோவிலில் நீங்கள் வேண்டும் போது மணி சத்தம் கேட்டால் கட்டாயம் முருகர் உங்கள் வேண்டுதலுக்கு ஓகே சொல்லிவிட்டார் என்று தான் அர்த்தம். இது போன்று உங்களுக்கு நடந்தால் கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். முருகரிடம் வேண்டும் போது தீபம் பிரகாசமாக உங்கள் கண்களுக்கு தெரிந்தால் உங்கள் வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும். முருகரிடம் வேண்டும் போது பூக்கள் தானாக கீழே விழுந்தால் அவர் உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். இன்னும் ஒரு சில டிப்ஸ். முருகரை மனமுருகி வணங்கும் போது நம்முடைய உடல் முழுவதும் புல்லரிக்கும், அடிக்கடி கொட்டாவி வரும். அப்போது உடலின் எதிர்மறை ஆற்றல் வெளியேறி நேர்மறை ஆற்றல் உண்டாகும். இப்போது கூறுகிறேன், முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்தால் அவர் நிச்சயம் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவார். நம்மால் முடிந்ததை முயற்சி செய்து வேண்ட வேண்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.